இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த கிரகண காலகட்டத்தில் நடக்கும் ஒரு யோக பலன் என்ன? பொதுவாக கிரகணம்னாலே பயப்படுவாங்க. இன்றைக்கி கிரகண காலகட்டத்திலையும் அதற்கு அடுத்து வருகின்ற மாகாள அமாவாசையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ பொதுவாகவே குரு வீடுகளோ ராகு வீடுகள் கிடையாது. அப்போ ராகு நட்சத்திரங்களோ பொதுவாக கும்பராசி, மீனராசி, மிதுனம் மற்றும் கடகம், சிம்மம் இந்த ராசிகள் பாதிப்பு அடைய வாய்ப்பு அதிகம். துலாம் மற்றும் விருச்சகம் இதுவும் உண்டு. அதில் நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா குரு நட்சத்திரம், ராகு நட்சத்திரங்கள்லாம் உழைக்கிற உழைப்புக்கு ஊதியம் பண்ணல. குழந்தை பாக்கியத்தில் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு சிறு தொந்தரவு ஏற்பட்டுகிட்டே இருக்குது இந்த ராசிக்கு. இப்போ அப்போ ஜாதக ரீதியாக பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி 12 இருக்கிற ஏதோ ஒரு பூர்வ புண்ணியத்தில் செய்த நல்வினை கர்மாவோட தீவினை கர்மாவும் ஏதோ ஒன்று வந்துடுது. பொதுவாக கேட்டால் பிரம்மகத்தி என்னன்னே தெரியலைங்க, ஹெல்த் வைஸ் மாறி மாறி வருது. பிரம்மகத்தி தோஷங்கிறாங்க, ஏதோ இந்த செய்வனையாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே தெரியலனா கூட ஒன்றும் இல்லை. ஜோலி பிரசனம்னு இருக்குது. பிரசனத்தில் போட்டு பார்க்கும் பொழுது உங்கள் இதில் என்ன பொருட்கள் தான். அப்போ புற்று வந்து தங்கும். அப்போ அந்த புற்றுநோய் சம்மந்தப்பட்டது சர்ப்ப காலகட்டத்தில் ஒரு நிவர்த்தி ஏற்பட வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு பண்ணியிருக்கோம். நான் நிறைய குறிப்பாக கடகராசிக்காரங்க, சிம்ம ராசி, இப்போ கும்பராசிக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த கிரக காம்பினேஷன் வந்தவங்களுக்கும் கொடுமுடி இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போய் பரிகாரம் பண்ணிக்காங்கன்னு கொடுத்துருக்குது. நிறைய பேர் வளர்ச்சியாங்க, டெவலப் ஆகியிருக்காங்க. கண்கூடாக பார்த்துருக்கோம். அவங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல வேலை கிடச்சி, திருமணம், குழந்தை வளர்ப்பு, சொத்து சுகங்கள் இப்படி டெவலப் ஆகியிருக்காங்க. அப்போ வாழ்வில் வெளிச்சம் பெற இது ஒரு வழிவகைகள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த கிரகண காலகட்டத்தில் நடக்கும் ஒரு யோக பலன் என்ன? பொதுவாக கிரகணம்னாலே பயப்படுவாங்க. இன்றைக்கி கிரகண காலகட்டத்திலையும் அதற்கு அடுத்து வருகின்ற மாகாள அமாவாசையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை பற்றி பேசுவோம். இது புதுமையாக இருக்கும், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி தன் வாழ்வில் குறிக்கோளை நிர்ணயித்து கொண்டு போராடி ஜெயிக்கக்கூடிய ராசிங்க. இவங்களுக்குன்னு எப்பவுமே ஒரு குறிக்கோள் இருக்கும். சாதனை செய்யக்கூடிய ராசிகள் நிறைய பேர். காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு குரு, ஞானம். இவங்களுக்கு ஞானமே முதலீடு. மற்றவங்களுக்கு கூறு அட்வைஸ் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. இவங்க நிறைய பேர்த்த வாழ வச்சாங்க என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட். பொதுவாக இந்த கிரகண காலகட்டம் செப்டம்பர் 7ஆம் தேதி மற்றும் 8, அதில் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு வருது 9:56 பக்கம் மற்றும் செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 9:26 வரைக்கும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அஸ்ட்ரானமிக்கலாக பேசணும்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வருகின்ற காலகட்டத்தால் சூரியனோட ஒளி பிம்பங்கள் அங்கே விழுவதில்லை. அப்போ அந்த காலகட்டத்தில் பௌர்ணமியாக இருந்தால் கூட கிரகணங்கள் தெரிவதில்லை தான் கான்செப்ட். ஏன்னா இது அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் கும்ப ராசிக்கும் பெரும் பாதிப்பை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி, உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி, இதில் குரு உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த நேரத்தில் தாங்க தனுசு ராசிகள் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, அதை பேசுவோம். இதில் லாபம் சம்பாதிக்க விஷயங்கள் நிறைய இருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா கிரகண காலகட்டத்தில் புரட்டாதி அப்படின்னு ஒரு நட்சத்திரம் பாதிக்கும், அது குரு. அதுக்கு கிரகணங்கள் ஆரம்பிக்கிறது சதயத்தில் ஆரம்பித்து புரட்டாதியில் முடியுது. அப்போ பொதுவாகவே குரு வீடுகளோ ராகு வீடுகள் கிடையாது. அப்போ ராகு நட்சத்திரங்களோ பொதுவாக கும்பராசி, மீனராசி, மிதுனம் மற்றும் கடகம், சிம்மம் இந்த ராசிகள் பாதிப்பு அடைய வாய்ப்பு அதிகம். துலாம் மற்றும் விருச்சகம் இதுவும் உண்டு. அதில் நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா குரு நட்சத்திரம், ராகு நட்சத்திரங்களாக பாதிப்படையும். இதில் ராசியோ லக்னமோ நான் சொன்னதில் ஒருத்தங்களுக்கு லக்னம் ஃபார் எக்ஸாம்பிள் மிதுன லக்னமாகவோ கடக லக்னம் இதில் எது வந்தாலும் பாதிப்பு உண்டு. அவங்க சாந்தி பரிகாரம், கிரகண சாந்தி பரிகாரங்கள் பண்ணியே ஆகணும். அப்போ நெட்லேயே பார்த்திங்கன்னா கிரகண சாந்தி பரிகாரங்கள் நிறையா இருக்குது. அதில் மந்திரங்களாக இருக்குது. மந்திரங்களை ஜபிக்கலாம். அந்த கிரகண காலகட்டத்தில் உணவுகள் ஹெவியான ஃபுட்டு எடுக்காமல், குறிப்பாக இந்த ராசிக்காரங்க மூன்றாம் இடத்துல ஹெவியான ஃபுட் எடுக்காமல் மந்திரங்கள் ஜபிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு தியானம் செய்து இறைவனை அடையிறது ரூட்டுங்க. இந்த காலகட்டத்தில் கோயில் நடையை சாத்திடுவாங்க. பொதுவாக பகல் நேரமாக இருந்தாலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நடையை சாத்துவதற்கு முன்னால் 7ஆம் தேதியோ இல்லை 8ஆம் தேதியோ உங்கள் ஜாதக ரீதியாக சந்திரன் ராகு, சந்திரன் கேது இந்த ஒரு கான்செப்ட், இல்லைன்னா சூரியன் ராகு, சூரியன் கேது, இல்லை லக்னத்தில் ராகுவோ கேதுவோ, ரெண்டாம் லக்னத்துக்கு ரெண்டு ராகுவோ கேதுவோ உடையவர்கள் இந்த கிரகண காலகட்டத்தில் கோயிலுக்கு சென்று வந்தால் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி செய்ய வாய்ப்புண்டு. பொதுவாக இந்த தனுசு ராசி பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஜெயிக்கக்கூடிய ராசி. இந்த சில காலமாக ஒரு சிலர் பார்த்திங்கன்னா திருமணம் தடைங்கிறாங்க, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம உழைக்கிற உழைப்புக்கு ஊதியம் பண்ணல, குழந்தை பாக்கியத்தில் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு சிறு தொந்தரவு ஏற்பட்டுகிட்டே இருக்குது இந்த ராசிக்கு. இப்போ அப்போ ஜாதக ரீதியாக பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி 12 இருக்கிற ஏதோ ஒரு பூர்வ புண்ணியத்தில் செய்த நல்வினை கர்மாவோட தீவினை கர்மாவும் ஏதோ ஒன்று வந்துடுது. பொதுவாக கேட்டால் பிரம்மகத்தி என்னன்னே தெரியலைங்க, ஹெல்த் வைஸ் மாறி மாறி வருது, பிரம்மகத்தி தோஷங்கிறாங்க, ஏதோ இந்த செய்வனையாக இருக்கும், இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே தெரியலனா கூட ஒன்றும் இல்லை. ஜோலி பிரசனம்னு இருக்குது. பிரசனத்தில் போட்டு பார்க்கும் பொழுது உங்கள் இதில் என்ன ப்ராப்ளம், என்ன தான் பிரச்சனை, தாய் வழி கர்மாவா, தந்தை வழி கர்மாவா, இல்லை சுய கர்மாவா, இல்லை பிரம்மகத்தி தோஷம், குரு தோஷம், கண்ணீர் பட்ட சொத்தம், இது என்ன, அதை பண்ணிடலாம். இல்லை கிரகங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தான் தொந்தரவு பண்ணுது, அது என்னென்னு பார்த்து அதுக்குண்டான கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்து பரிகாரம் பண்ணி நிவர்த்தி ஆயிரும் இல்லையா? சரி, இந்த கிரகண காலகட்டம் பொதுவாக இந்த கிரகண காலகட்டத்தில் லலிதா சகஸ்ரநாமங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமங்கள் இது பண்ணலாம், சிவன் கோயில் வழிபாடுகள் பண்ணலாம், தியானங்கள் பண்ணலாம். இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது மிகுந்த உங்களுக்கு தோஷத்தை போக்கும். பொதுவாக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, ஸ்கின் தொந்தரவு இருக்கிறவங்க, இது புதுசாக இருக்கும் பாருங்கள், புற்றுநோய் உடையவங்க, கேன்சர் இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு விமோச்சன காலமாக இருக்கும். ஏன்னா சர்ப்பங்கள் ராகுகேது சர்ப்பத்தில் தான் இருக்கும். சர்ப்பங்கள் எங்கே தங்கும் பார்த்திங்கன்னா புற்றில் தான். அப்போ புற்று வந்து தங்கும். அப்போ அந்த புற்றுநோய் சம்மந்தப்பட்டது சர்ப்ப காலகட்டத்தில் ஒரு நிவர்த்தி ஏற்பட வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு பண்ணியிருக்கோம். நான் நிறைய குறிப்பாக கடகராசிக்காரங்க, சிம்ம ராசி, இப்போ கும்பராசிக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த கிரக காம்பினேஷன் வந்தவங்களுக்கும் கொடுமுடி இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போய் பரிகாரம் பண்ணிக்காங்கன்னு கொடுத்துருக்குது. நிறைய பேர் வளர்ச்சியாங்க, டெவலப் ஆகியிருக்காங்க. கண்கூடாக பார்த்துருக்கோம். அவங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல வேலை கிடச்சி, திருமணம், குழந்தை வளர்ப்பு, சொத்து சுகங்கள் இப்படி டெவலப் ஆகியிருக்காங்க. அப்போ வாழ்வில் வெளிச்சம் பெற இது ஒரு வழிவகைகள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக நிச்சயமாக நடக்கும். என்ன காரணம், இந்த கிரகண காலகட்டத்தில் 10ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் குரு புத ஆதித்ய யோகமும் ஏற்படுதுங்க. புத ஆதித்ய யோகமும் கூட உங்கள் ராசியை குருவும் பார்க்குது. அப்போ எப்பேற்பட்ட தோஷத்துக்கு நிவர்த்தி ஸ்தானத்தில் குரு இருப்பதால் நிவர்த்தி அடைந்தே தீரும் என்பது மாற்று கருத்தே கிடையாது. அப்போ ஜாதக ரீதியாக பார்த்தும் பண்ணிக்கலாம், கோச்சார ரீதியாக பண்ணிக்கலாம். இது அடுத்து இந்த கிரகணம் 7ஆம் தேதி 8ஆம் தேதி முடிஞ்சது. அதுக்கு அடுத்த 14 நாள் பார்த்திங்கன்னா திதி கொடுக்க சிறந்த நாள் மகால அமாவாசை. இந்த மகால அமாவாசை இது அற்புதமானதுங்க. சார் எங்களுக்கு திதி கொடுத்தோம், சரி இப்போ கொடுக்கலாம், திதி கொடுத்தோம் கொடுக்கல, முன்னோர்கள் வழிபாடு இருக்குது இல்லை, குலதெய்வம் தெரியல, இந்த மாதிரி பல இருக்கும் இல்லையா. முன்னோர்களுக்கு வேண்டுதல் பண்ணி திதியோ அந்த வீடுகள் ஆற்றங்கரையில் கொடுக்கலாம், கடற்கரையில் கொடுக்கலாம். திதியோ தர்ப்பணமோ இந்த நேரத்தில் வழிபாடு பண்ணி கொடுக்கும் பொழுது ஏழு ஏழு ஜென்மங்கள் செய்த தெரியாத தடைகள் விலகும். குலதெய்வ அனுகிரகம் தேவைங்க. மாதா பிதா குரு தெய்வம் தான் ரூட்டே. முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் இறைவனை முழுமையாக சரணடைய முடியாது. ஒரு குற்றம், அதாவது 1000 கோயிலுக்கு போவாங்க, பெற்றோர்களை விட்டுருவாங்க. நான் சொல்லுவேன், சரி முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பிடிக்குது பிடிக்கலை, அவங்க இந்த நடைமுறைக்கு ஒத்து வரல, பொறுமையாக இருந்துக்காங்க. நீங்கள் என்ன பண்ண அதான் பார்த்து குழந்தை வளருவாங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு சொல்லுது, ஒரு உணவு தானங்கள் கொடுக்கறது. இந்த மாதிரி கிரகண காலகட்டம் முடிஞ்சோடனே ஒரு தானமாக கொடுப்பது உங்களை விட்டு பாவங்கள் போகும் நிச்சயமாக. அப்போ திதி தர்ப்பணங்கள் கொடுத்து விட்டு நீராடி விட்டுட்டு வாங்க. இது முக்கியமாக எப்படி வேலை செய்யும்னா, கர்ணன் நல்லா பாருங்க, தர்ம பிரபுன்னு சொன்ன ஊருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தார். அவர் இறந்து மேல்லோகத்துக்கு போகும் பொழுது அவருக்கு உணவில் சாப்பாட்டுக்கு பதிலாக அவர் கொடுக்கப்பட்ட நகைகள், பணங்கள், வைரங்களாக கொடுக்கப்பட்டது. இப்போ யமனிடம் முறையிட்டார், என்னங்க இது கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது, நீ உலகத்தில் எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாய், கேட்டு கேட்காம கொடுத்த, ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று திதி. ஏன்னா முன்னோர் தெரியலையே. அப்போ அவர் பூலோகத்துக்கு வந்து திதி கொடுத்து விமோச்சனம் பெற்றான். அமாவாசை மகள அமாவாசை, துணை அமாவாசை இது சிறப்பு இல்லையா? இந்த கிரகணம் வந்து அதுலேருந்து 14 நாள் வந்து அதுக்கப்புறம் நவராத்திரி கொண்டாடுற வரைக்கும் வரும் பாருங்க. அப்போ இந்த இது ரொம்ப சிறப்புங்க. அதனால் இதை நிச்சயமாக தவற விட்ட வேண்டாம். திதி கொடுத்தவங்களும் திதி கொடுக்கலாம். தனுசு ராசி கர்மகாரகன் கர்மஸ்தானத்தில் பொதுவாகவே இது உங்களுக்கு இந்த அமாவாசை நல்லாயிருக்கும். கர்மஸ்தானத்தில் இருந்து திதி கொடுக்கும் பொழுது தெரிந்து தெரியாமலோ ஏதோ செஞ்சதால் இருக்கும். அப்போ சகல சௌபாகியங்கள் கிடைக்கும்.
உங்கள் குடும்ப வாழ்க்கை அமையும், சந்தோஷம் இருக்கும், மன திருப்தி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கௌரவம் இருக்கணும், 4 பேர் மதிக்கிற மாதிரி இருக்கணும். சொத்து சுகங்கள் இந்த காலகட்டத்தில் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இந்த காலகட்டத்தில் திதிகள் கொடுத்து வேண்டுதல் பண்ணும்போது பொருளும் அருளும் இரண்டரை பெற்றுவோம்ங்கிறது மாற்றுக்கருத்தில். அப்போ நிச்சயமாக பாருங்கள், உங்களுக்கு யாருக்காவது ஜாதக ரீதியாக தோஷங்கள் பரிகாரங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் கொடுக்குறோன்னு எங்கள் கீழே இருக்கிறவங்களும் நிறைய பேர் பதில் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த பாக்கியங்கள் உண்டு. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.